ஐயோ, வயிறெல்லாம் எரியற மாதிரியே இருக்கே. அமுதா, அமுதா, அமுதா!
ஏன் கூப்பிட்ட?
அடியே அமுதா, வயிறெல்லாம் எரியற மாதிரி இருக்குடி.
என்னது?
வயிறெல்லாம் எரியற மாதிரி இருக்குன்னே.
ராத்திரியெல்லாம் சாப்பாடு ஆக்கி வச்சுப்புட்டு சாப்பிடு சாப்பிடுன்னு அத்தனை தடவை நான் கெஞ்சிக்கிட்டு கிடக்கிறேன். திங்காம கொள்ளாம கூட குடிச்சுக்கிட்டு அலைஞ்சின்னா அப்புறம் வயிறு எரியாம காலை எரியும். வாயை மூடிட்டு இரு சொல்லிவிட்டேன். அம்புட்டு சோறும் சாப்பிடாம இப்ப எல்லாம் நொசு நொசுன்னு போயிருச்சு. இப்ப அதெல்லாம் நான் இடிச்சு போட்டு இப்ப வத்தல் போட்டுக்கிட்டு இருக்கிறதுக்கு அரைச்சிக்கிட்டு இருக்கேன். சும்மா அது இதுன்ட்டு இருந்தேன்னா அப்புறம் எட்டி வாட்ச் போடுவேன் பாத்துக்க.
அடியே, நான் என்னடி கேட்டேன் உங்ககிட்ட? வயிறு எரியுது அதுதானே சொன்னேன்.
இப்ப அதுக்கு என்ன பண்ணணும்? ஆஸ்பத்திரி தூக்கிட்டு ஓடணுமே.
ஆண்டி, அந்த காலத்துல எல்லாம் பொண்டாட்டிங்க புருஷனோட ஆசைக்காக புருஷனை கூடையில வச்சு சுமந்தாங்களா தெரியுமா?
இந்த காலத்துல அப்படி இல்லையா. ஆசை வந்துச்சுன்னு வச்சுக்க உடனே குக்கர்ல வேக வச்சிடுறாங்களாமா. அதுவும் பிரியாணி ஆக்கி ஊர்ல இருக்க நாய் பேய்க்கெல்லாம் இறையா போடுறாங்களாமா. என்ன ஆசை எது வருதா?
ஐயோ வேணாண்டி அம்மா, நீ செஞ்சாலும் செய்யக்கூடிய ஆளுதான்.
சும்மா கடக்க மாட்டாம காசை வச்சுக்கிட்டு கையில சும்மா இருக்க முடியல. கொண்டு போய் அங்க கொடுத்து அழிக்கணும். அப்புறம் உடம்பு முடியல, அது முடியல, இது முடியலன்னு என் உயிரை போட்டு எடுக்கணும். இதே ஒரு பொழப்பாதான் போச்சு உனக்கு.
சரி சரி, வித்யா பிள்ளைக்கு போன் போட்டு ஒரு 2 லிட்டர் தயிர் கொண்டு வர சொல்லு. வயிறெல்லாம் எரியுது, இன்னைக்கு முழுக்க தயிர்லயே சாப்பிட வேண்டித்தான்.
ஐயோ, எனக்கு வர கோவத்துக்கு இந்த மத்தக்கட்டை எடுத்து அப்படியே மொத்தி போடுவேன் பாத்துக்க.
கோவப்படாதடி, வயிறு எரியுதுன்னு தானே சொன்னேன்.
டெய்லியும் உனக்கு தயிர் வாங்கி ஊத்தியே நான் ஒரு வழி ஆகிறேன். அவன் அவன் விற்கிற விலைக்கு ஏதாவது ஒரு பொருள் வாங்க முடியுதா? 5 10 சம்பாதிக்க அம்புட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கான். எப்படிடா மிச்சம் பண்றது, இதுலயா மிச்சம் பண்ணலாம் அதுலயா மிச்சம் பண்ணலான்னு நான் ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செலவு பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆனா தினமும் உனக்கு 2 லிட்டர் தயிர் வாங்கி ஊத்தி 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 என் காசு கரியா போய்கிட்டு இருக்குது. பழைய தயிர்னா தொண்டை குழியில இறங்க மாட்டேங்குது.
கோவப்படாதடி, வாங்கி கொடு.
வாத்த இருளாயி மட்டும் இப்போதைக்கு என் கையில கிடைச்சிருந்தா அவளை தூக்கி போட்டு பந்தாடி இருப்பேன். புள்ள என்ன லட்சணத்துல வளர்த்து வச்சிருக்கேன்னு போன் போட்டு வாங்கி தரேன்.
அமுதா அக்கா தான் கூப்பிட்றாங்க. ஹலோ, சொல்லுங்கக்கா.
எம்மாடி, நான் தான் அமுதா பேசுறேன். என்ன பண்ணிட்டு இருக்க?
பால் கறந்துட்டு இருக்கேங்க்கா, சொல்லுங்கக்கா.
வித்யா, தயிர் இருக்காமா வீட்டில்?
ஆ இருக்குங்கக்கா, எவ்வளோ வேணும்?
எம்மாடி, ஒரு லிட்டர் கொண்டு வாமா.
1 லிட்டர் எப்படி பத்தும்? 2 லிட்டர் கேளு.
வாய் மூடி சொல்லிவிட்டேன், எட்டிக்கிட்டு மிதிச்சு போட போறேன். மோர் அடிச்சு தாரேன். தயிர் விற்கிற விலைக்கு சும்மா தயிர் தயிர் தயிர்னு 2 லிட்டர் எம்புட்டு ஆகுது தெரியுமா? வாயை வச்சுக்கிட்டு இரு.
ஆ அக்கா.
மறக்காம ஒரு லிட்டர் தயிர் எடுத்துட்டு வாமா.
ஆ சரிங்கக்கா, எடுத்துகிட்டு வரேன்.
2 லிட்டர் கேட்டா 1 லிட்டர் சொல்ற. அந்த 1 லிட்டர் நீயும் உன் பையன் முடிச்சு கட்டிடுவீங்க. எனக்கு எங்க இருக்கும்?
பேசாத பேசாத, மத்த கட்டையில உடைய போட போட்டு போடுவேன் பாத்துக்க. குடிச்சு குடிச்சு அழிச்சுக்கிட்டு வயிறு எரியுது கால் எரியுதுன்னு.
கெட்டா மிஸ் பொண்ணை பெத்து விடியானா போக்கிரிய பெத்து விட்டுருக்கான். என்ன பேச்சு பேசுற? புருஷனுக்கு ஒரு மட்டு மரியாதை கொடுக்குறாள். இதுல வேற இந்த வயிறு வேற எரிஞ்சு தொலையுது. இன்னைக்கு போய் அந்த கடைக்காரனை தூக்கி போட்டு மிதிக்கல, என்னடா குடிக்க தொலைஞ்ச வயிறு திக்கு திக்கு திக்குன்னு எரியுதுன்னு புடிச்சு இழுத்து போட்டு சாத்து சாத்துன்னு சாப்பிட்றேன்.
என்னங்க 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 கேருங்க.
என்ன ராசம்மா, எதுக்கு இந்நேரத்துல எழுப்புற?
நேரத்தை எழுப்புறேனா? மணி 7 ஆகுது. நேரம் கிழமை எந்திரிச்சு இங்க அக்கம் பக்கத்துல உள்ளவங்களுக்கு பத்திரிக்கை வைக்கணும்ல.
வைப்போ வைப்போ 7 தானே ஆகுது.
ஏழுதான் ஆகுதா? ஏங்க இங்க அக்கம் பக்கத்துல உள்ளவங்க எல்லாம் வேலை வெட்டிக்கு கிளம்புவாங்க, வீட்லயே உட்காந்துக்கிட்டு இருப்பாங்க. நானும் பத்திரிக்கை வச்சுட்டு வேலைக்கு நேரமா கிளம்புவேல. சாப்பாடுலாம் ஆக்கி வச்சுட்டேன். எந்திரிங்க, காப்பியை குடிச்சுட்டு போய் கை கால் மொத்த கழுவிட்டு வாங்க, போய் பத்திரிக்கை வச்சுட்டு வருவோம்.
ஓ, சாயங்காலம் வச்சுக்கிறதுமா.
ஆமா, சாயங்காலம் பனியில போய் ஆடிக்கிட்டு அப்புறம் சளி பிடிச்சிக்கிச்சு, தொண்டை வலி தலைவலின்னு படுத்துக்குவீங்க. அப்புறம் எவன் போய் வைக்கிறது? ஊர்பட்ட வேலை கிடக்குது இங்கே. அதுவும் இல்லாமல் அந்த மீனாவுக்கு கத்திச்சா எல்லா பிள்ளைங்களுக்கும் வைக்கணும்ல.
பையனை அனுப்பிவிட வேண்டித்தானே, நீயும் பையனும் போய் வச்சுட்டு வர வேண்டித்தானே.
அவன்கிட்ட சொன்னேன், அவன் தான் எனக்கு வேலை இருக்குமா, லீவ் போட முடியாது, இன்னைக்கு நேரமாக போகணும், அது மேட்டுப்பாளையம் போகணும் அப்படின்ட்டான். அப்புறம் அவனை எங்கிட்ட நான் போய் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிறது? நான் ஒத்தாளா போய் வச்சுட்டு வந்துடுவேன். இருந்தாலும் நம்ம ரெண்டு பேரும் போய் கூப்பிட்ற மாதிரி வருமா? அவங்களாம் நம்ம கூடயே இருக்கிற பிள்ளைங்க, அதனால தான்.
ஓ சரி, அங்கிட்டு வை, எடுத்துக்கிறேன்.
ஆமாம் ஆமாம், அங்கே வச்சுட்டு போனால் அப்படியே படுத்துக்குவீங்க. அப்புறம் நான் மறுபடியும் இந்த காப்பியை சூடு பண்ணுறதுக்கு மறுபடியும் எடுத்துக்கிட்டு ஓடி எடுத்துக்கிட்டு ஓடியாரணும். எந்திரிங்க எந்திரிங்க. 6 மணிக்கு மேலே படுக்கையை போட்டுக்கிட்டு இருந்தாலும் வீடு விருத்திக்கு ஆகாது. அங்கே தண்ணி காய வச்சிருக்கேன், குடிச்சுவிட்டு சீக்கிரம் வந்து கை கால் மொத்த கழுவிட்டு வாங்க, ஓடிட்டு ஓடியாருவோம். 8 மணிக்கு மேலே எல்லாம் வேலைக்கு கிளம்பிடுவாங்க, வீட்டில் உட்காந்துட்டு இருக்க மாட்டாங்க.
சரி சரி வாரேன். கிளவி மாதிரி சும்மா நையி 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 நையினே தான் கிடப்ப போ.
ஒவ்வொரு விஷயத்தையும் 100 தடவை சொல்ல வேண்டியதா இருக்கு. அப்புறம் நான் அப்படி கத்திக்கிட்டு தானே இருக்க வேண்டியதா இருக்கு.
ஆ சரி சரி, கத்தாத.
அப்புறம் நம்ம புள்ள மகாவோட பேரை ரேஷன் கடையிலேருந்து நீக்கி கொடுத்தா அவங்க அங்கே சேர்த்துக்குவாங்கல்ல. என்ன
இன்னைக்கு என்னமோ என் புள்ள பேரெல்லாம் நீக்க கூடாது வைக்க கூடாது அப்படி இப்படின்னு, இன்னைக்கு மட்டும் என்னத்த நீக்கணுன்ற?
அன்னைக்கு சொன்னேன்னா நம்ம ஒவ்வொரு தடவையும் இங்கேருந்து பொருளை வாங்கிட்டு கொண்டு போய் அங்கே கொடுத்துட்டு வர முடியுமா? இங்கே என்ன பக்கத்துலேயே இருக்குது, ஒரு பஸ்ஸில் ஏறி போயிட்டு வரதுக்கு. அங்கே போகிறதுக்கே ஒரு நாளாகி போயிடுது. அதனால தான். அதுவும் இல்லாமல் அங்கே அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க தான் வாங்கி வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. என்னைக்கா இருந்தாலும் அக்கம் பக்கத்து வீட்டுக்காரவங்கள்ட்ட நம்ம இந்த மாதிரி வரவு செலவு வச்சுக்கிட்டோம்னாலும் ஒரு நாளில் ஒரு நாள் சொல்லி கட்டி போடுவாங்க. ஏதாவது சண்டை வம்புன்னு வரும்போது நமக்குன்னு ஒன்று இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லாமல் இருப்பாங்கல்ல. அதான்
அதான் அன்னைக்கு நான் சொன்னேன், அவங்களுக்குன்னு ஒரு ரேஷன் கார்டு வேணும்னு. நீ தான் முடியாது வைக்க முடியாது அப்படி இப்படின்ட்ட.
அது அதுக்கு ஒரு நேரங்காலம் வரணும். அதாவது வந்தால் தான் நான் செய்வேன், இல்லைன்னா நான் செய்ய மாட்டேன்.
அப்பா நீ செய்யறேன்னு சொன்னதே பெரிய விஷயம்தான்.
அதுக்கு என்ன பண்ணணும், பாம்பு வாங்கி எதை நிரப்பி குடிக்கணும் அப்படின்னு சொன்னான் பையன். நம்ம பிள்ளையோட போட்டா ஒட்டி அது என்னமோ என்னமோ ஆஃபீஸர்கிட்டலாம் கையெழுத்து வாங்கணுமாம்ல, அது என்ன ஏதுன்னு பார்த்து வாங்கி அந்த பிள்ளைக்கு அதை நீக்கி கொடுத்தோம்னா அவங்க அங்கிட்டு சேர்த்துக்கிட்டு ஒரு இதை போட்டுக்குவாங்களே கார்டு.
ஆ ஆ, சரி சரி, நான் என்ன இன்னைக்கு போய் பார்க்கறேன்.
எல்லாம் நம்ம இப்பயே நீக்கி வச்சா தான் அந்த பிள்ளைங்க வரும்போது கொடுத்து விடுறதுக்கு சரியா இருக்கும். நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா அதை ஒரு காலத்தை பார்க்கவே முடியாது. சரியா?
சரிடி அம்மா, நான் எல்லாம் பாத்துக்கிறேன்.
சரி, வேசா குடிச்சுப்புட்டு வாங்க.
இவளை புரிஞ்சுக்கவே முடிய மாட்டேங்குதப்பா.
மகா, என்ன பண்ணிட்டு இருக்க நீ? ஒரு கையில குடத்தையும் தலையில விறகையும் சுமந்துட்டு வர. நான் எடுத்து போட மாட்டேனா? எதுக்கு இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்க நீ?
இல்லைங்க, மணி ஆகி போச்சு, ஒலை வைக்கணும், விறகு இல்லை. அப்புறம் பாத்ரூமில் வேற தண்ணி இல்லையா, அதான் சரி விறகு எடுத்துக்கிட்டு அப்படியே தண்ணி எடுத்துட்டு வருவோன்னு போனேன்.
இருக்கிற விறக வச்சு நீ ஒலைய வச்சிருக்கலாம்ல. நான் எழுப்பி இருந்தீங்கன்னா நான் போய் தண்ணி எடுத்துட்டு வந்திருப்பேன், எல்லாம் பண்ணியிருப்பேன். அதை விட்டுப்புட்டு வேலைக்கும் போயிட்டு இந்த வேலையும் பார்த்து செஞ்சுட்டு இருப்பியா நீ? குடத்தை கொடு.
அட நான் இறக்கி வச்சுக்கிறேன் விடுங்க.
குடு குடு, குடத்தை குடு. காட்டுலயும் வேலை செஞ்சுக்கிட்டு தண்ணி எடுத்துக்கிட்டு வீட்லயும் வேலை செஞ்சுக்கிட்டு ஏதாவது ஒரு வேலையை பாரு. மற்ற வேலையை என்கிட்ட கொடு. நான் வேலைக்கு போற வரைக்கும் சும்மா தானே இருக்கேன், நான் செஞ்சுக்க போறேன்.
ஏங்க, காட்டு வேலையில கூட உட்கார்றதுக்கு எங்களுக்கு நேரம் இருக்குங்க. அங்கே போய் அந்த இரும்பை பிடிச்சி அடிக்கிறதுக்குள்ளே போதும் போதுன்னு ஆகுது. அம்புட்டு வெயிட்டையும் தூக்கி ஷோல்டர்லாம் வலிக்குதுன்னு ராத்திரியெல்லாம் புலம்புறீங்க. தைலத்தை தேய்ச்சி விடு மகா, தைலத்தை தேய்ச்சி விடுன்னு. அப்படியெல்லாம் இருந்துட்டு காலையில் எந்திரிச்சு இந்த வேலை செய்கிறேன் அந்த வேலை செய்கிறேன்னு. நீங்கள் கம்முன்னு இருங்க, நான் பார்த்துக்கிறேன்.
வேலைன்னா அப்படித்தான் இருக்கும். அதுக்குன்னு நீ கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பியா? கம்முன்னு இரு, நான் போய் ஊத்திட்டு வரேன்.
<laughs> சரி, விரவு எடுத்து சீக்கிரம் அடுப்பை பற்ற வச்சு விடுவோம். என்னது இது? ஹை, குருவி வீட்டுக்குள்ள வந்திருக்கு. ஹை, ஜாலி ஜாலி ஜாலி. ஐயையோ, எந்திரிச்சோம்னா ஓடிருமே. அண்ணி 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 அண்ணி.
மகா, பூமாரி உள்ள கூப்பிடுறா போல.
என்னங்க?
அண்ணி அண்ணின்னு பூமாரி கூப்பிட்டுட்டு இருக்கா.
தீ, நான் கவனிக்கவே இல்லை, என்னன்னு தெரியலையே. என்ன பூமாரி, என்ன ஆச்சு, ஏன் கூப்பிட்ட? அண்ணி, அங்க பாருங்க, குருவி நம்ம வீட்டுக்குள்ள வந்திருக்கு.
குருவி? ஆமா.
ஓஹோ, அது ஓப்பன்ல இருக்கும், அது வழியே வந்திருக்குமோ?
குருவி கூடு கட்ட வந்திருக்கு போல இருக்கு.
என்னது, குருவி வீட்டுக்குள்ள கூடு கட்ட வந்திருக்கா?
ஆமா மகா, குருவி வீட்டுக்குள்ள கூடு கட்ட வந்திருக்கு. குருவி கூடு கட்ட வருதுன்னு வச்சுக்கோவே, அங்கிட்டும் இங்கிட்டும் பறக்கும் வைக்கும். அதனால பகல்ல ஃபேன்லாம் போட வேணாம். ராத்திரிக்கு மட்டும் ஃபேன் போட்டுக்குவோம். இல்லைன்னு வச்சுக்க அந்த ஃபேன்ல அடிச்சு கீழே விழுந்துரும்.
ஓ சரிங்க.
அது குஞ்சு பறிச்சு இங்க போற வரைக்கும் அப்படி இருக்கும். அதுக்கப்புறமேட்டுக்கு பிரச்சனை இல்லை.
ம் சரி.
அதுவும் இல்லாம வெயில் காலமா வேற இருக்கா, நம்ம கூட எங்கிட்டாவது போயிட்டு தண்ணியை வாங்கி குடிச்சுக்கலாம், சாப்பாடு கூட ஏதோ ஒன்று பண்ணிக்கலாம். ஆனா இந்த மாதிரி வாயில்லாத ஜீவனுங்க என்ன பண்ணும்? அதனால டெய்லியும் தண்ணியும் வீட்டில் அரிசியோ நெல்லோ ஏதாவது இருந்துச்சுன்னு வச்சுக்கவே வெளியே எடுத்து வைப்போம். அதுங்களும் பசியாரும்ல.
ம் சரிங்க. பூமாரி எந்திரி, என்ன படுத்துட்டே இருக்க?
இல்ல நீ இதை பார்த்துக்கிட்டு இருந்தனா அதான். சரி டைம் ஆயிடுச்சு உனக்கும், சீக்கிரம் கிளம்பு சரியா? எங்க அரிசியும் தண்ணியும் வெளியே வச்சிடவா இல்லை உள்ள வைக்கவா?
உள்ள வச்சின்னா அதுங்க ஊத்தி எல்லாம் இது பண்ணிடுங்க. அதனால நீ வெளியவே வையே, அதுங்களே எடுத்துக்கோங்க.
ம் சரிங்க. எந்த இடத்துல கூடு கட்ட போகுதுன்னு தெரியல.
அவனை கூப்பிட்டாலும் நான் வரல நான் வரல நான் வரல, வேலை இருக்கு வேலை இருக்குன்றானுங்க. மத்த நாளெல்லாம் சும்மா தான் இருப்பாங்க. இப்ப கூப்பிட்டா ஒருத்தன் கூட வரமாட்டேங்கிறானே.
ஏங்க எந்திரிங்க, கூட்டணும்.
அங்கிட்டு கூட்டுவோமா? நான் அங்கதான் உட்காந்துருக்கேன்னு தெரியுதுல்ல.
ஏங்க கூட்டுறதான் கூட்டுறேன், ஒழுங்கா கூட்டணும்ல, எந்திரிச்சுங்கிட்டு வாங்க.
சரி சரி கூட்டு. சம்மந்தத்துக்கு கூப்பிட்டு பாப்பான், அவன் இங்கதானே சுத்திக்கிட்டு கிடப்பான். சம்மந்தம் எப்படியா இருக்க?
நல்லா இருக்கனே, சொல்லுனே.
என்ன ஊருக்குள்ள பார்க்கவே முடியல, எங்கிட்டு இருக்க?
என் பொண்டாட்டிக்கு பிரசவ தேதி குறிச்சிருக்காங்கல்ல, அதனால என் பொண்டாட்டி ஊர்ல இருக்கேன். என்னண்ணே?
ஓ சரியா சரியா, நான் இங்க இது இருக்கியோ என்னவோ நினைச்சேன், அதான் கூப்பிட்டேன்.
நான் இங்க வந்து ஒரு வாரம் ஆகுதுண்ணே.
ஓ சரிப்பா. இங்க நம்ம தோட்டத்துல இந்த பூ மூட்டை நெல் மூட்டையெல்லாம் இருக்கு, அதை தூக்கிட்டு போய் டவுன்ல போட்டு காசு வாங்கிட்டு வரணும். அதான் ஆள் இல்லாம தெரிஞ்சுக்கிட்டு கிடக்குறேன். யாராவது கிடைக்காங்களான்னு பார்த்தா இன்னைக்குன்னு பார்த்தா ஒருத்தன் கூட கிடைக்கலையா.
ஏன்னா மந்தைக்கு போனீங்கன்னா மந்தையில தான் வெட்டி பயலுங்க அத்தனை பேர் உட்காந்து கதை அடிச்சிட்டு இருப்பானுங்களே, அங்கிட்டு போய் பாரு.
எங்கப்பா மந்தையில ஒருத்தனை கூட காணையா. இன்னைக்குன்னு பார்த்தா நம்ம நேரமா நம்ம தெரியல, அவன் வேலை இருக்கு வெட்டி இருக்குன்னு ஓடிட்டானுங்க.
நான் வர்றதுக்கு எப்படியும் 2 வாரம் 3 வாரம் ஆகுனே. வந்து கூட தூக்கி போட்டுக்கலாமா எப்படி?
இல்லையா, பூ மூட்டை வேற வீணா போயிடும்ல.
பக்கத்துல இருந்தா கூடனே வந்து எடுத்து போட்டுருவேனே, நான் இப்படி தூரத்துல இருக்கேன்.
கள்ளக்கண்டா நாயக்கானா நாயக்கண்டா கள்ளக்கானான்ற கதையா வேலை இருக்கும்போது ஒரு வேலைக்கு ஆள் கிடைக்காது. வேலை இல்லாத போது எனக்கு ஏதாவது வேலை இருக்கா சொல்லு வேலை இருக்கா சொல்லுன்றாங்க. சரியா சரி, நல்லபடியா தங்கச்சியை பாத்துக்க. பிரசவம் முடிஞ்சு நல்லபடியா வாங்க.
சரிங்கண்ணே, சரி பாருங்க.
ம் சரிப்பா. ம் சரி. இப்போ ஒத்தாளா கடந்துக்கிட்டு நம்ம தான் மொத்தத்தையும் தூக்கி போட்டு எடுத்துட்டு போகணுமா? சரி என்ன பண்றது, 10 மூட்டை தூக்க வேண்டிய இடத்துல 5 மூட்டையை தூக்கி போட்டு கொண்டு போய் இறக்கிட்டு அப்புறம் 5 மூட்டை கொண்டு வர்றது. 2 நடம் அடிக்க வேண்டித்தான்.
ஏங்க
சொல்லுவோமா என்ன?
என்னமோ ஃபோன் பேசிட்டு இருந்தீங்க, என்னது?
அதான் பூவெல்லாம் சந்தைக்கு கொண்டு போகணும், அதான் பூவும் நெல்லும் கொண்டு வரேன்னு சொல்லி வியாபாரிகிட்ட சொல்லியிருந்தேன். இப்போ கொண்டு வர சொன்னாங்க. கொண்டு வர சொன்ன நேரம் என்னமோ தெரியல, வேலைக்கு ஒருத்தனும் கிடைக்கல. மூட்டையை தூக்கி போட்டு எடுத்துட்டு போய் வித்துட்டு வரணும். இப்போ என்ன பண்றதுன்னு ஒன்றும் புரியாம கிடக்கு. நான் தான் போய் பார்க்கணும் போல.
அண்ணன்கிட்ட கேட்டிருக்கலாம்ல, அண்ணன் வந்திருக்கும்ல.
நான் தான் கேட்டேன். சந்தோஷம் தான் வேலைக்கு வந்துட்டேன்பா, நான் வேணா லீவை போட்டுட்டு வரவான்னு கேட்டேன். சரி வேலைக்கு போனவன எதுக்கு வேலையை கெடுத்துக்கிட்டு, இது ஒரு நாள் வேலை, அவனுக்கு தினமும் படி இழக்கிறதே அந்த வேலை தான், எதுக்கு நீ வேலையை கெடுத்துட்டு வரணும், நீ வேண்டாம் இருப்பா அப்படின்ட்டேன். சரி நானே போய் ஏதாவது பாத்துக்கிறேன்.
ஏங்க வீட்டில் தான் அத்தை இருக்காங்க, சாப்பாட்டு வேலையை அவங்க பார்த்துப்பாங்க. நான் வாரேன், ரெண்டு பேரும் சேர்ந்து தூக்கி போட்டுருவோம்.
ஏய் கம்முனு இருடி, நீ அந்த வேலையெல்லாம் வந்து செஞ்சுக்கிட்டு உன்னை எந்த வேலையும் செய்ய வைக்க கூடாது. இத்தனை வருஷம் நீ பட்ட கஷ்டமே போதும்னு உன்னை வீட்டுக்குள்ள வச்சு பொத்தி பொத்தி பாத்துக்கிட்டு இருக்கேன். பார்த்தா அந்த வேலை செய்ய வராளாமா. நீ கம்முனு வீட்டோட இரு, நான் பாத்துக்கிறேன்.
ஏங்க அது மட்டும் யார் வீட்டு வேலை, நம்ம வீட்டு வேலை தானே. நான் என்ன அடுத்த வீட்லயே போய் வேலை பார்க்க போகிறேன்? அங்கே இருக்கும்போதெல்லாம் மூட்டை தூக்குறதுலேருந்து முறவாசல் பண்ணுற வரைக்கும் எல்லாமே செஞ்சேன். அது என் பெரியம்மா வீட்லேயே அவ்வளோ செஞ்சுருக்கேன். நம்ம வீட்டில் செய்கிறதுக்கு என்ன?
ஆளுக்கு ஒரு மூட்டையாக தூக்கி போட்டுடலாங்க.
மூட்டையெல்லாம் கனமா கிடக்கும், ஆம்பளைங்களே தூக்குறதுக்கு அம்புட்டு சிரமப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க.
இங்க பாருங்க, ஆணு பொண்ணுன்னு இதில் எதுவும் இல்லைங்க. வேலைன்னு வந்துருச்சு. அதுவும் ஆள் இல்லாத கஷ்டப்படுற நேரத்தில் நம்ம தாங்க நம்ம வேலையை பார்க்கணும். நான் வாரேன் பாருங்க, இழுத்து போட்டு ரெண்டு பேரும் டக்குன்னு செஞ்சு போட்டு வந்துடலாம்.
கஷ்டப்படுவடி நீயே.
எனக்காக எவ்வளவோ பண்ணுறீங்க, உங்களுக்காக இதை கூட பண்ண மாட்டேன்னா? வேலைக்கு ஆள் இல்லாமல் தானே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. வாங்க போவோம்.
சரி, வெயில் வரத்துக்குள்ள போயிட்டு வந்துடலாம். சரி வா, சாப்பாடு ஆயிடுச்சுன்னா சாப்பிட்டுட்டு போலாம்.
சாப்பாடெல்லாம் அத்தை வச்சுட்டாங்க, ரசம் வச்சுருந்தாங்க, வத்தல் வறுக்கிறேன். நாங்கள் நேரத்துக்கு ஆயிருக்கும், சாப்பிட்டுட்டே போயிட்டு வந்துடுவோம்.
சரி வா.
சத்திஜா வந்துடணும், வராமல் இருக்கக்கூடாது.
ஏக்கா, யார் வீட்டு விசேஷம்? நம்ம வீட்டு விசேஷம். நம்ம இழுத்து போட்டு பார்க்காம அதெல்லாம் நான் முன்னாடியே வந்து இருந்து எல்லா வேலையும் முடிச்சு போட்டு தான் வருவேன்.
சரிம்மா.
மீனாவுக்கு பத்திரிக்கை வச்சிட்டீங்களா?
இப்பதாம்மா வைக்க போறோம்.
சரி சரி, வீட்டில் தான் இருப்பா, போய் வைங்க.
சரிம்மா, வீட்டுக்கார்ட்டையும் சொல்லிடு வர சொல்லி.
ஆ சரிண்ணே.
ஏங்க, நீங்கள் வேணா போய் மீனா வீட்டில் பத்திரிக்கை வச்சுட்டு வரீங்களா?
ஏய், என்ன பேசிக்கிட்டு இருக்க? நான் போய் வச்சுட்டு வர்றதா? நம்ம ரெண்டு பேரும் தானே போய் வைக்கணும்னு சொல்லி முடிவு பண்ணி போறோம்.
இல்லைங்க, அந்த ஊரில் கட்டி கொடுத்து என் புள்ள வாழ்க்கையை கெடுத்து போட்டான்னு சொல்லி நானே அவள் மேலே கோவமாக இருந்தேன். அதனால் அவகிட்ட பேசுறதில்ல ரொம்ப நாளாக. அவளாக வழியக்கு வந்து பேசினாலும் நான் பேச மாட்டேன். அதான் ஒரு மாதிரி சங்கட்டமாக இருக்குது போய் பத்திரிக்கை வைக்க.
இதுக்குத்தான் சொல்றது, கஷ்ட நஷ்டம் வந்தாலும் அப்பைக்கு அப்ப எதையா இருந்தாலும் மூஞ்ச காட்டக்கூடாது, பின்னாடி போய் பார்க்க முடியாது வைக்க முடியாதுன்னு இதுக்குத்தான் சொல்றது. இப்ப ஒதுங்கி நிக்கிற மாதிரியே இருக்குல்ல?
ம்
அதெல்லாம் மீனா ஒன்னும் நினைக்க மாட்டா. வா, நம்ம என்னதான் இருந்தாலும் நம்ம புள்ளைய கொடுத்தவங்க அவங்க வீட்டுக்கு நம்ம போறதுனால ஒன்றும் குறைஞ்சிட மாட்டோம். சரியா? வா.
ம் சரிங்க.
ஐயோ, பரிச்சை ஆரம்பிச்சாலும் ஆரம்பிச்சாங்க. ஆரம்பிச்ச நாள்ல இருந்து இப்ப வரைக்கும் வயித்த கலக்கு கலக்குன்னு கலக்குது.
ஏய், என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? எடுத்து வச்சுட்டு கிளம்பு.
அம்மா, தலையெல்லாம் சுத்துற மாதிரி இருக்குமா, வயிறு கலக்குதுமா.
படிக்கணும் பரிச்சனாலே உனக்கு தலையும் சுத்தம் வயித்தையும் கலக்கும், எனக்கு தெரியாது. எந்திரிச்சு கிளம்புடி. வீட்டுல உட்காந்துருந்தா மட்டும் என்ன நானா வந்து எழுத முடியல, உங்க அப்பா வந்து எழுத முடியுமா? நீ தான் போய் எழுதி ஆகணும். எந்திரிச்சு போ.
அம்மா, இன்னைக்கு ஒரு நாள் லீவு போட்டுக்கவாமா?
ஏண்டி, பரீட்சையே 3 நாளைக்கு ஒருக்க 2 நாளைக்கு ஒருக்க தான் வைக்கிறாங்க. அதுக்கு இன்னைக்கு லீவ் போறியா? எட்டுக்கிட்டு மிதிச்சேன்னு வையே. கிளம்பு முதல்ல.
என்ன ஒரே சத்தமா கிடக்கு?
வாங்கனே வாங்கக்கா. டா பரீட்சைக்கு போகணும், அதை வயித்த கலக்குது தலையை சுத்துது அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. கிளம்புடின்னு சொன்னா கிளம்ப மாட்டாம உட்காந்துட்டு இருக்கா. அதான் கத்திக்கிட்டு கிடந்தேன்.
பப்ளிக் பரிச்சையாமா?
அதெல்லாம் பயப்படக்கூடாது, படிச்சிருக்க தானே, அப்புறம் என்ன பயந்துகிட்டு தைரியமா போய் எழுது.
படிச்சா தானே போய் எழுதுறதுக்கு. படிச்சதுதான் மண்டையில ஏற மாட்டேங்குது. மண்டையில தான் ஏற மாட்டேங்குதுன்னு போத்தா பரிச்சை ஹால்ல போய் உட்காந்து பேப்பரை பார்த்தாலே மொத்தமா மறந்து போயிருது. ஐயோ,
எந்திரிச்சு கிளம்புடினா உட்காந்துக்கிட்டே இருக்கா பாருங்க.
<laughs> சரிம்மா சரிம்மா, வீட்டுல விசேஷம் வச்சிருக்கோம், அதான் சரி பத்திரிக்கை வச்சுட்டு போவோம்னு வந்தோம்.
வந்தவங்களை நிக்க வச்சுக்கிட்டே பேசுறேன் பாருங்க. உட்காருங்க, அந்த காப்பி வைக்கிறேன்.
ஐயோ அம்மா, அதெல்லாம் ஒண்ணும் வேணாமா, வீட்லயே வரும்போது குடிச்சுட்டு தான் வந்தோம். மணி ஆயிடுமா, எல்லார் வீட்லயும் போய் பத்திரிக்கை வைக்கணும். ஒவ்வொருத்தர் வீட்லயும் காப்பி தண்ணி குடிச்சிட்டு குடிச்சிட்டு போனா நேரம் ஆகி போயிடும், உனக்கே தெரியுமில்ல. வந்து வாங்கிக்கமா. எங்க வீட்டுக்காரக்கானோ?
அவர் குளிச்சிட்டு இருக்காருனே.
வீட்டுக்கார்ட்டையும் சொல்லிருங்க, வந்துருங்க விசேஷத்துக்கு.
ஆ சரிண்ணே, நாங்க வராம இருப்போமா? விசேஷத்துக்கு வந்துடணும். ஆ சரிக்கா, வந்துடுறேன்க்கா.
மணியா இருக்கும் போல. சரி எந்திரிக்கலாம்.
மருமவளே வாமா வாமா வாமா, நீ எந்திரிச்சு வரணுன்றதுக்கோசரம் தான் இங்கேயே நின்றுக்கிட்டு இருந்தேன். ஓடியா ஓடியா, இந்த உனக்கோசரம் ஹார்லிக்ஸ் கலந்து எடுத்துட்டு வந்திருக்கேன், வந்து குடிடாமா.
என்ன அத்தை, நீங்க போய் இந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு, நானும் வந்து ஏதோ ஒரு உதவி பண்ணலான்னு தான் நேரம் எந்திரிச்சேன்.
என் மருமவ எந்த வேலையும் செய்யக்கூடாது. எனக்கு வேற பொம்பளை பிள்ளைங்களாம் வேற இல்லையா? எனக்கு பொம்பளை பிள்ளைங்கனாலே அம்புட்டு உயிருமா. அதுங்களை உட்கார வச்சு அப்படியே பாராட்டி சீராட்டி அதுங்களை பார்த்துக்கணும்னு அம்புட்டு ஆசை. ஆனால் என்ன பண்ணுறது, எனக்கு கடவுள் ரெண்டும் பயல்களை கொடுத்துருச்சு. அதனால தாம்மா என் மருமவளை என் மகளா நான் தங்கம் தங்கமாக தாங்க வேண்டாம். தங்க பிள்ளை இந்தாடி தங்கம் குடி. அத்தை உனக்கோசரம் பிரியாணி ஆக்கி வச்சிருக்கேன், அப்புறம் ரைத்தா செஞ்சு வச்சிருக்கேன். சீக்கிரம் வந்து சாப்பிடணும் சரியா?
You are so sweet.
Sweet வேணுமா? இந்த ஃப்ரிட்ஜுக்குள்ள வாங்கி வச்சிருக்கேம்மா, எடுத்துட்டு வரேன். கடிச்சிக்கிட்டு காப்பியை குடி, நல்லா இருக்குமா.
ஐயோ, நான் அப்படி சொல்லல, நீங்க ரொம்ப இனிமையானவங்கன்னு சொன்னேன்.
ஆமாம்மா, நான் ரொம்ப இனிமையானவ. எல்லாருமே நான் அப்படிதான் சொல்லுவாங்க. தங்கம் பேசுறத அப்படியே காது கொடுத்து கேட்கலாம், அப்படி இருக்குன்னுவாங்க. சரிடா பட்டு, நீ குடி, அத்தை போய் வேலையை பார்த்துக்கிறேன். குடிச்சுப்புட்டு குளிச்சுப்புட்டு சாப்பாடை சாப்பிட்டுப்புட்டு உங்களுக்கு எங்க போகணும், எங்க சுத்தணும், என்ன ஆசையோ எல்லாம் போயிட்டு வாங்க சரியா?
சரி அத்தை, பரவாயில்ல. நான் கூட இவங்களை என்னமோ நினைச்சேன், நல்லவங்களா தான் இருக்காங்க.
டெய்லியும் சோத்தை ஆக்கவும் கொட்டவும் ஆக்கவும் கொட்டவும் டெய்லி இதே ஒரு பழப்பத்தான் இருக்குது. சோறை கம்மியாக ஆக்குனா தான் சோறு சோறு சோறுன்னு உயிர் எடுக்க வேண்டியது. சோறு இருந்து சாப்பிட்றதே இல்லை. இனிமேலாம் இந்த சோறை அப்படியே விடக்கூடாது. வத்தலை போட்டு வெயிலில் நல்லா காய வச்சு தினமும் வறுத்து டீ குடிக்கும்போது வச்சுக்கணும். இல்லைன்னா டீ குடிக்கிறதுக்கு தீனி வாங்குறதுக்கு தனி காசு செலவாகுது. பிஸ்கட்டு வாங்கணும், பன்னு வாங்கணும், கேக்கு வாங்கணும். இதை வத்தலை போட்டு வறுத்து வச்சோம்னா அவன் அவன் பாட்டுக்கு வாயை முடிக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருப்பானுங்க. இல்லையா நொட்டு நொட்டுன்னு அது வேணும் இது வேணும்னு கேட்டு உயிர் எடுப்பாங்க.
அமுதாக்கா, என்ன பண்றீங்க?
அப்பா முதுகு என்ன வலி வலிக்குது. இந்த வீட்டில் சாப்பாடு மிஞ்சி போச்சுமா, அதான் இது கொஞ்சமாக நல்லா கடைஞ்சி விட்டு இதை வத்தலை போடுவோன்னு சொல்லி போட்டுக்கிட்டு இருக்கேன்.
சாப்பாட்லையா?
ஆமாம்மா, ராத்திரி ஆக்கி வச்சது மிச்சப்பட்டு போச்சு. எடுத்து கீழே கொட்டுனாலும் காசு இல்லை. அதான் சரி வத்தலா போட்டோம்னா வறுத்துக்கலாம், சாப்பாட்டுக்கு வச்சு சாப்பிட்டுக்கலான்ட்டு தான்.
ஓ சரி சரி, எங்க வீட்ல இதெல்லாம் செஞ்சதில்ல.
நல்லா இருக்குமா? ஜீரகம், ஓமம், கொஞ்சோண்டு மிளகாத்தூள், மஞ்சத்தூள் இதெல்லாம் போட்டு நல்லா உப்பு போட்டு நல்லா பிணைஞ்சு இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பிடிச்சி, இல்லைன்னா முறுக்கு புளியிற கட்டையில் போட்டு புளிஞ்சு வெயிலில் காய வச்சு எடுத்தோம்னா அம்புட்டு ருசியாக இருக்கும். சோத்துக்கெல்லாம் எண்ணெயில் போட்டு வறுத்து வச்சா லபுக்கு லபுக்குன்னு சோத்தை சாப்பிட்றாங்களோ இல்லையோ, இதைத்தான் முடுக்கு முடுக்குன்னு சாப்பிட்டு போடுவாங்க எங்கள் வீட்டில்.
ஓ சரிக்கா, இதெல்லாம் நான் சாப்பிட்டதே இல்லை, அதான் எனக்கு தெரியல.
இது வெயிலில் காய வச்சிருக்கேன், காஞ்சிரும் சாயங்காலம் எப்படியும். அதுக்கப்புறம் நான் எடுத்துகிட்டு வந்து தாரேன் பொரிச்சு, நீ சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு.
ம் சரிங்கக்கா.
அமுதாக்கா.
ஆ எம்மாடி வந்துட்டியா? இன்ன வரைக்கும் உன்னை காணலன்னு பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
ம் வந்துட்ட. ஆத்தாடி, இந்த பொண்ணு வேற இருக்கு, இந்த பொண்ணும் இருக்கு. ஐயோ. ஹாய்.
என்னம்மா சொன்னபடி தயிர் எடுத்துட்டு வந்துட்டியா?
ஆ எடுத்துட்டு வந்துட்டேங்க்கா.
என்ன ஹாய்னு சொல்றேன், பேசக்கூட மாட்டேங்கிறீங்க?
என்னக்கா?
சரவணனோட பொண்டாட்டி தான். அந்த புள்ள நல்லா தான் பேசுது.
என்ன நான் பாட்டுக்கு பேசிட்டே இருக்கேன், நீங்க பாட்டுக்கு அமைதியா இருக்கீங்க, பேச மாட்டீங்களா?